ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கணும். அது கூட அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, இருபது காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கணும். மறுநாளைக்கு தண்ணியை வடிகட்டிட்டு காஞ்ச மிளகாவை முதல்ல மிக்சியில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நறுக்கிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த கலவையை மாவு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட ட்ரை கோகனட் பவுடர் இருக்குது. நீங்கள் அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா திருவண தேங்காயை அரை கப்பு சேர்த்துக்கலாம். இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா Kuzhi Paniyaram நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது, அதுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு இந்த மாதிரி ஊற்றுற பதத்தில் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு குழிப்பணியார சட்டி எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழியில் சேர்த்துக்கணும். அடுப்பு சிம்மில் இல்லைன்னா மீடியமில் தான் இருக்கணும், தீஞ்சிடக்கூடாது. மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போது இதை மெதுவாக ஒரு ஃபோக் இல்லை ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடணும். அப்போ தான் Kuzhi Paniyaram எல்லா பக்கமும் வெந்து வரும். இது போல் எல்லா குழி பணியாரமும் திருப்பி விடணும். இப்போது மூடி போட்டு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் செவந்து வரணும். இப்போது இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெந்திருக்கு. வெளியில் க்ரன்ச்சியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். எனக்கு என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் இந்த Kuzhi Paniyaram ரொம்ப ஃபேவரட். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், Kuzhi Paniyaram ready. Thank you for வாட்சிங்.